உலகிலேயே மிகப்பெரிய சிலைகளில் மூன்றாவது முருகன் சிலை இதுதான்.
நம்ம வேலூர்ல தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரத்துல மிக பிரம்மாண்டமான முருகர் சிலையை கட்டிட்டு இருக்காங்க. இந்த சிலையை கட்டி முடிச்ச பிறகு எப்படி இருக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஏறி நின்று பார்த்தால் தமிழ்நாடே தெரியும். தீர்த்தகிரி மலை அடிவாரத்தில் வேக வேகமாக வளர்ந்து வரும் சுப்பிரமணியர். பெரும் சுற்றுலா தலமாக மாற உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்தலம். முருகப்பெருமான் தன் திருவடிகளை பதித்துச் சென்ற ஸ்தலம். வேலூரில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதுவசூர் என்ற கிராமத்தில் தீர்த்தகிரி மலை அமைந்திருக்கிறது. அதன் மேல் சுப்பிரமணியர் சுவாமி கோவில் பழமை வாய்ந்ததாக திகழ்ந்து வருகிறது. இருநூற்றி இருபது படிக்கட்டுகளை கடந்து கருவறையில் சென்று பார்த்தால் முருகன் வள்ளி.